Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான செம்மண் பூமி விவசாய நிலம் 2 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் 2 ஏக்கர் செம்மண் பூமிங்க விற்பனையில் வந்திருக்கு. பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 300லேருந்து 350 அடி அகலம் வருங்க. அப்படியே ஒரு ஸ்கொயராக அமைஞ்சிருக்குங்க இடம் 2 ஏக்கரும். நம்ம நீட்டாக இதை ஒரு கம்பி வேலி அமைச்சு ஒரு போர் போட்டு சர்வீஸ் வாங்கி அருமையான ஒரு தோப்பாக்கிக்கலாம், தோட்டம் அமைச்சிக்கலாங்க. ஏன்னா இதில் வந்து போரோ சர்வீஸோ கிணறோ எதுவும் கிடையாது, வீடு வசதி எதுவும் கிடையாதுங்க. இந்த ஷெட்டுக்கும் பேக் சைடில் உள்ள லேண்டு தாங்க இப்போ விற்பனையில் உள்ளது. இப்போ நம்ம நீங்கள் வீடியோவில் பார்க்குற ஷெட்டு வந்து பக்கத்து லேண்டுங்க. அதிலிருந்து தெற்கு பக்கம் உள்ள லேண்டு தாங்க விற்பனையில் உள்ளது. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் டு Belur மெயின் ரோடுங்க. Belur மெயின் ரோட்லேருந்து சுமார் ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதாவது சேலத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க இந்த லேண்ட் வரைக்கும். அனுப்பூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. மற்றபடி இடம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரே ஸ்கொயராக இருக்கும். நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. ஏன்னா நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, எல்லோரும் செம்மண் பூமி எங்களுக்கு இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. அதனால் 2 ஏக்கர் 1.5 ஏக்கர் இந்த மாதிரி சின்ன பிட்டு இருந்தாலும் பரவாயில்லன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள். இது வந்து டோட்டல் 2 ஏக்கருங்க. விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். மற்றபடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல அழகான ஒரு ஃபென்சிங் பண்ணிவிட்டு இதில் வந்து அருமையான ஆட்டு பண்ணையோ மாட்டு பண்ணை போன்ற பண்ணைகள் அமைக்க அருமையான இடங்க. எந்த தொந்தரவும் இருக்காது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்க மேய்ச்சல் நிலம் இருக்குது, 1 கிலோமீட்டர் தொலைவில். அங்கே அழகாக ஆடு மாடுகளை கூட நம்ம மேய்ச்சிக்கலாம். அந்தளவுக்கு நல்ல வசதிகள் இருக்குது. அதனால் பண்ணைகள் அமைக்க ஏற்ற அருமையான இடங்க இது. அது மாதிரி அருமையான தோட்டமாகவும் நம்ம அமைச்சிக்கலாம். போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா தார் சாலையிலே இருக்குது, தடை பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. அருமையான பண்ணை நிலம் பாருங்கள். தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நம்மக்கிட்ட நிறைய லேண்டு லோ பட்ஜெட்டு இது மாதிரி அனைத்து விதமான பண்ணை நிலங்கள், தோட்டம், பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு போன்ற அனைத்து விதமான தோப்புகளுமே தோட்டங்களும் நம்மக்கிட்ட விற்பனையில் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி எந்த ஏரியாவில் என்ன பட்ஜெட்டில் வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். நமக்கு தமிழ்நாட்டில் எங்கே வேணுனாலும் நாங்கள் ரெடி பண்ணி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா நமக்கு எல்லா இடத்துலையும் கான்டாக்ட் இருக்குங்க. அது மாதிரி நம்மளுடைய வியூவர்ஸ் எதுவும் யாராவது லேண்டு சேல் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாலும் என்னுடைய நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம நேரடியாக வந்து சைட் விசிட் பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல முறையில் விற்பனை செய்தும் கொடுத்துர்லாங்க. அது மாதிரி லேண்டு வந்து உங்களுக்கு எங்கே வேணும்னாலும் வாங்கியும் கொடுத்துர்லாம். மற்றபடி வீடுகள், வீட்டு மனைகள் வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட நிறையா இருக்குது. பார்த்துட்டு நல்ல முறையில் உங்களுக்கு நீட்டாக முடிச்சு தரேங்க. உங்களுக்கு சிட்டியில் வேணாலும் வாங்கிக்கலாம், அவுட்டரில் வேணாலும் வாங்கிக்கலாம். அது மாதிரி வீட்டு மனைகள் அமைக்கக்கூடிய நிலங்கள் வேணுனாலும் இருக்குது. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அது மாதிரி சில சமயங்களில் நம்ம கால்ஸ் எடுக்க முடியாமல் போகிறதுக்கு காரணம் நம்ம சைட் விசிட்டிங்கில் இருந்தோன்னா சில சமயம் நம்ம எடுக்க முடியாமல் போவோம். இருந்தாலும் ஈவினிங் டைம் மறுபடியும் நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணிவிடுவேன். இருந்தாலும் நான் மறந்துட்டாலும் மறுபடியும் ஒரு முறை என்ன தொடர்பு கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு எந்த மாதிரி லேண்டு வேணுனாலும் ஃபோன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அருமையாக ரெடி பண்ணி தந்துடுவோம், எந்த பிரச்சனையும் இல்லை. அது மாதிரி சேலத்துலேருந்து ரொம்ப பக்கமாக எங்களுக்கு இடம் வேணும் அந்த மாதிரி கேட்டிருக்கிறீங்களா பாருங்கள். இந்த இடம் நேரடியாக வந்து பாருங்கள், உங்களுக்கு இடம் பிடிக்கும். பிடிச்சதுனாக்கா நம்ம நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓனர்கிட்ட டைரெக்டாக உட்கார்ந்து பேசி ரேட் ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.